ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு Learn Computer Easily சேனலில் கீபோர்டை பற்றி பார்க்க போகிறோம். இதில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, keyboard ஒர்க் ஆகும், பட் சில keys வந்து ஒர்க் ஆகாமல் போகும். அப்போ ஒன்று ரெண்டு கீ ஒர்க் ஆகாமல் போகிறதுனால நம்ம கீபோர்டையே தூக்கி எறிய முடியாது இல்லையா? ஸோ ஆல்டர்னேட், அந்த பர்டிகுலர் கீ ஒர்க் ஆகலைன்னா அதுக்கு alternate கீ என்னன்றதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பாருங்கள், ச ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் டபிள்யூ கீ இருக்குது. இந்த டபிள்யூ கீ நான் ஒர்க் ஆகலை அப்படின்னா இதுக்கு ஒரு shortcut another alternate key இருக்குது. அதை யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், டபிள்யூ வர வைக்கலாம். டபிள்யூ கேபிட்டல்லையும் வர வைக்கலாம், ஸ்மால்லையும் type பண்ணலாம். ஸோ அது அது அதுக்கு டிஃப்ரெண்ட் ஷார்ட்கட்ஸ் இருக்குது. ஸ்மால் டபிள்யூக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது, கேபிட்டல் டபிள்யூக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது. ஸோ அதே மாதிரி எல்லா ஆல்ஃபபெட்டிக்கல் அண்ட் ஸ்பெஷல் கேரக்டர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நமக்கு ஷார்ட்கட்ஸ் இருக்குது. அந்த ஷார்ட்கட்டை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலான்னா, சப்போஸ் நான் ஏ ஒர்க் ஆகலைன்னு வச்சுக்கோங்க. பர்டிகுலர் நான் கேபிட்டல் ஏ எனக்கு ஒர்க் ஆகணும், அந்த கீ ஒர்க் ஆகலை அப்படின்னா நான் சொல்ல போகிற அந்த டிப்ஸை பாருங்கள். ஆல்ட் கீயை ஹோல்ட் பண்ணிக்கணும். ஆல்ட் கீயை ஹோல்ட் பண்ணிட்டு தான் நம்ம என்ன பண்ணணும், அந்த கொடுக்குற வேல்யூவை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த பர்டிகுலர் alphabet உங்களுக்கு வந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் கேபிட்டல் ஏ சொன்னேன் இல்லையா, கேபிட்டல் ஏக்கு வந்து இந்த ஆல்ட் கீயை ஹோல்ட் பண்ணிக்கோங்க. சிக்ஸ்டி ஃபைவை ப்ரெஸ் பண்ணுங்கள். சிக்ஸ்டி ஃபைவ் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த ஆல்ட் கீயை ரிலீஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு கேபிட்டல் ஏ வந்துடும். ஸோ இதை மாதிரி டிஃப்ரெண்ட் லெட்டர்ஸுக்கு டிஃப்ரெண்ட் ஷார்ட்கட்ஸ் இருக்குது. எல்லாமே நம்ம என்ன பண்ணணும்னா ஆல்ட் கீயை ஹோல்ட் பண்ணிட்டு தான் நம்ம என்ன பண்ணணும், அந்த கன்சர்ன் நம்பரை type பண்ணணும். தென் ஆல்ட் கீ என்ன பண்ணிடணும், ரிலீஸ் பண்ணணும். இதுதான் அந்த shortcut. So first one by ஒன்னாக அந்த ஷார்ட்கட் என்னன்றதை நம்ம பார்த்துடலாம். இந்த ஷார்ட்கட் வந்து keyboard சில keys ஒர்க் ஆகாததுக்கு நம்ம யூஸ் பண்ணுற ஒரு மெத்தடு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். ஆல்ட் தேர்ட்டி டூன்னு இருக்கு இல்லையா, இந்த ஆல்ட் தேர்ட்டி டூன்றது என்னென்னா ஸ்பேஸை வந்து குறிக்கிறது. ஆல்ட் தேர்ட்டி டூன்றது ஸ்பேஸு. அடுத்தது ஆல்ட் தேர்ட்டி த்ரீ அப்படின்றது வந்து எக்ஸ்க்ளமேட்ரி மார்க்கு. ஸோ நான் எக்ஸ்க்ளமேட்ரி மார்க்கை வந்து எனக்கு அந்த பர்டிகுலர் கீ ஒர்க் ஆகலை அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், நான் பர்டிகுலர் கீ எனக்கு ஒர்க் ஆகலைன்னா ஆல்ட்டை ஹோல்ட் பண்ணிவிட்டு தேர்ட்டி த்ரீயை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரிலீஸ் பண்ணோம்னா எக்ஸ்க்ளமேட்ரி சிம்பிள் வந்துடும். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு ஆல்ட் தேர்ட்டி ஃபோருக்கு என்னன்றதை பார்க்கலாம். ஒரு ஒரு கீஸ்க்குமே நான் என்னன்றதை சொல்கிறேன். ஆல்ட் தேர்ட்டி ஃபோருக்கு வந்து double quotes, double quotes key work ஆகலைன்னா நான் ஆல்ட் தேர்ட்டி ஃபோரை ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது ஆல்ட் தேர்ட்டி ஃபைவ், தேர்ட்டி ஃபைவ்க்கு ஹேஷ் சிம்பிள். ஹேஷ் சிம்பிள் எனக்கு ஒர்க் ஆகலை அப்படின்னா நான் என்ன பண்ணிக்கலாம், ஆல்ட்டு தேர்ட்டி ஃபைவ் கொடுக்கலாம். ஆல்ட்டு ஹோல்ட் பண்ணிக்கணும், த்ரீ ஃபைவ் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரிலீஸ் பண்ணிட்டோன்னா அந்த ஹேஷ் சிம்பிள் வந்துடும். அதே மாதிரி ஆல்ட் தேர்ட்டி சிக்ஸுக்கு டாலர் சிம்பிள். நெக்ஸ்ட் Alt thirty seven percentage symbol. Then இதெல்லாம் என்னென்னா, ஏன் இந்த நம்பர் நம்ம காம்பினேஷனாக போடுறோன்னா, இதெல்லாம் அந்த பர்டிகுலர் கேரக்டர்ஸுக்குள்ள ASCII வேல்யூஸ். இப்போ பர்சன்டேஜ்னு எடுத்தோன்னா அந்த பர்சன்டேஜோட ASCII வேல்யூ என்னன்னு பார்த்தோன்னா தேர்ட்டி செவன். அதோடைய காம்பினேஷன் கீ ஆல்ட் போட்டோன்னா அந்த சிம்பிள் வந்துடும். நெக்ஸ்ட்டு ஆல்ட் தேர்ட்டி எயிட்டுக்கு வந்து ஆம்பர்சன்னு சொல்லலாம். ப்ரோக்ராமிங் லாங்குவேஜில் நம்ம ஆம்பர்சன் சொல்லுவோம், இல்லைனா அண்ட் சிம்பிள் சொல்லுவோம். Next thirty nine single quote. அடுத்தது ஃபார்ட்டிக்கு ஓப்பன் பேரந்தசிஸ், தென் ஃபார்ட்டி ஒன்னுக்கு க்ளோஸ் பேரந்தசிஸ், தென் ஃபார்ட்டி டூக்கு என்ன போடுவோம்னா ஆஸ்ட்ரிக். ஆஸ்ட்ரிக் ஒர்க் ஆகலைன்னா forty alt plus forty two போடணும். Next alt plus forty three பார்க்கலாம். ஃபார்ட்டி த்ரீக்கு plus sign, plus sign work ஆகலைன்னா ஆல்ட் ப்ளஸ் ஃபார்ட்டி த்ரீ போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் ஆல்ட் ப்ளஸ் ஃபார்ட்டி ஃபோருக்கு வந்து comma. Then alt plus forty ஃபைவ்க்கு வந்து ஹைஃபன் சிம்பிள், மைனஸாக எடுத்துக்கலாம், இல்லை சில இதில் ஹைஃபனாகவும் எடுத்துக்கலாம். அடுத்தது ஆல்ட் ஃபார்ட்டி சிக்ஸுக்கு வந்து டாட். அடுத்தது ஆல்ட் ஃபார்ட்டி செவனுக்கு ஃபார்வர்ட் ஸ்லாஷ். ஃபார்வர்ட் ஸ்லாஷ் இந்த ஃபார்வர்டு சைடு ஃபா முன்னாடி ஃபால் ஆச்சுன்னா அதை வந்து ஃபார்வர்ட் ஸ்லாஷ்னு சொல்லுவோம். ஆல்ட் ஃபார்ட்டி எயிட்டுக்கு ஜீரோ. நெக்ஸ்ட் ஆல்ட் ஃபார்ட்டி நைனுக்கு one. Then alt fifty fifty வந்துச்சுன்னா டூ, ஃபிஃப்டி ஒன்னுனா த்ரீ, ஃபிஃப்டி டூனா ஃபோர், ஃபிஃப்டி த்ரீனா ஃபைவ். அதே மாதிரி ஃபிஃப்டி ஃபோர்னா சிக்ஸ். ஸோ இது எதுக்கு அந்த கன்சர்ன் கீஸை நம்ம ப்ரெஸ் பண்ணிட்டோம்னாலே அந்த keys வந்து ஒர்க் ஆகிடும். நம்ம அதுக்காக கீபோர்டை சேஞ்ச் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. தென் ஃபிஃப்டி ஃபைவ் பார்க்கலாம், seven, fifty six eight, fifty seven nine, alt plus fifty eight colon. Next alt plus fifty nine semicolon, alt plus sixty lesser than symbol. Next alt plus sixty one equal to sign. Next alt plus sixty two greater than symbol, alt plus sixty three question mark. அடுத்தது alt plus sixty four at symbol. Email எல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, at symbol அது. Alt plus sixty five capital A, ASCII value ஏக்கு கேபிட்டல், ஸோ அதுக்காக நம்ம கேபிட்டல் ஏ யூஸ் பண்ணுறோம். Alt plus sixty six capital B, sixty seven C, sixty eight D, sixty nine E, seventy F, seventy one G, seventy two H, seventy three I, seventy four J, seventy five K, seventy six L, seventy seven M, seventy eight alt plus seventy eight N, Alt plus seventy nine O, Alt plus eighty P, Alt plus eighty one Q, Alt plus eighty two R, eighty three S, eighty four T, eighty five U, eighty six V, eighty seven W, eighty eight X, eighty nine Y, ninety Z. அடுத்தது நைன்ட்டி ஒன்னுக்கு ஓப்பன் ஸ்கொயர் ப்ராக்கெட், நைன்ட்டி டூக்கு பேக்வேர்ட் ஸ்லாஷ், நைன்ட்டி த்ரீக்கு close bracket square bracket, ninety ஃபோருக்கு கேரட் சிம்பிள், நைன்ட்டி ஃபைவ்க்கு என்ன வரும்னா அண்டர் ஸ்கோர், நைன்ட்டி சிக்ஸுக்கு dot, ninety seven small A. Next இதில் alphabetical எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்துக்கோங்க. ஆல்ட் ப்ளஸ் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து கேபிட்டல் ஏ ஸ்டார்ட் ஆகுது. அது எதில் முடியுதுன்னா ஆல்ட் ப்ளஸ் நைன்ட்டி கேபிட்டல் ஜெட்டோட முடியுது. நெக்ஸ்ட்டு ஸ்மால் ஏ எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்துக்கோங்க. ஆல்ட் நைன்ட்டி செவன் அந்த அந்த கன்சர்ன் ASCII வேல்யூஸு மென்ஷன் பண்ணுது. Next alt plus ninety eight B C hundred D hundred and one E one nought two F. Next அதே மாதிரி one nought three one nought த்ரீக்கு என்ன போடணுன்னா ஜி, ஜிக்கு அடுத்து என்ன வரணும்னா ஹெச், அதை மாதிரி லைனாக வரணும். G H one nought five I, one nought six J K L, one nought nine M, one ten N. Next one eleven வந்து ஓ பி, அதே கன்சிக்யூட்டிவாக வரணும். R S T U V. Next W, then small X small Y. அடுத்தது ஒன் டுவெண்ட்டிக்கு small small X small Y இல்லையா, ஒன் டுவெண்ட்டி ஒன்னுக்கு ஒய்இ, ஒன் டுவெண்ட்டி டூக்கு ஜெட்டு. அடுத்தது ஒன் டுவெண்ட்டி த்ரீக்கு open curly bracket, one twenty four வந்து பைப் சிம்பிள், இதை வந்து பைப் சிம்பிள் சொல்லுவாங்க, ப்ரோக்ராமிங் லாங்குவேஜில் யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு close curly bracket. Next one twenty சிக்ஸுக்கு வந்து டில்டு சிம்பிள், இந்த சிம்பிள் பேர் டில்டுன்னு சொல்லுவோம், டில்டு சிம்பிள். அதுக்காக இதை யூஸ் பண்ணுவோம். இந்த கன்ஸ் டிஸ்ட்ரக்டருக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா ப்ரோக்ராமிங் லாங்குவேஜில், அதுக்காக இதை யூஸ் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒன் டைம் பார்த்துக்கோங்க. இந்த keys எடுத்துக்கிட்டேன்னா நான் for example small letter Q type பண்ணோன்னா ஆல்ட் ஹோல்ட் பண்ணிக்கணும். ஹோல்ட் பண்ணிவிட்டு ஒன் ஒன் த்ரீயை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஆல்ட் என்ன பண்ணணும், ரிலீஸ் பண்ணணும். இந்த ரிலீஸ் பண்ணால் மட்டும்தான் என்னவாகும், அந்த பர்டிகுலர் லெட்டர் பிரிண்ட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஒய் பிரிண்ட் ஆகணும் அப்படின்னா alt one two one press பண்ணிவிட்டு ஆல்ட் கீயை ரிலீஸ் பண்ணிடணும். இப்படி ரிலீஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு அந்த கன்சர்ன் லெட்டர் பிரிண்ட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது நம்பர் ஒரு விஷயம், நம்பர் type பண்ணுறோம், எனக்கு நம்பர் வந்து பிரிண்ட் ஆகலை அப்படின்னா இங்கே நம்லாக்கை செக் பண்ணணும். இந்த நம்லாக் வந்து ஆனில் இருக்கான்றதை செக் பண்ணணும். நம்லாக் ஆஃபில் இருந்துச்சுன்னா கூட நம்பர் பிரிண்ட் ஆகாது, அதையும் பார்த்துக்கணும். தென் இந்த ஸ்பெஷல் கேரக்டர்ஸ்க்கு நம்ம சொன்ன அந்த கீ காம்பினேஷன்ஸ் வச்சு ஆல்ட்டை யூஸ் பண்ணி அந்த கன்சர்ன் லெட்டர்ஸை வந்து நம்ம என்ன பண்ணலாம், type பண்ணிக்கலாம். ஸ்பெஷல் கேரக்டர்ஸையும் type பண்ணிக்கலாம். ஸோ இது மூலயமா நீங்கள் என்னென்ன ஷார்ட்கட்ஸுன்றதை தெரிஞ்சுக்கலாம். இதை வந்து அப்கமிங் வீடியோஸில் இன்னும் நான் நிறைய அப்ளிகேஷன்ஸோட ஷார்ட்கட்ஸ்லாம் போடுறேன். அது முன்னாடி அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.